வியாழவார கவி குறும்பசுற்றிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே, கவி திறன் ஆய்வாளர்கள் அனைவருக்கும். சிறுவர்கள் சித்திரை மாதம் என்பதன் நிலையாக திறனின் மேன்மைகள் தீட்டும் குழந்தைகள். எனது கவி திறனின் மேன்மை தீட்டும் குழந்தைகள். சின்ன சின்ன சிட்டுக்களே சித்திரமாய் வந்த சொத்துக்களே, சின்ன சின்ன சிட்டுக்களே சித்திரமாய் வந்த சொத்துக்களே, கண்ணிலே ஆடும் கண்மணிகள் காலத்திலே ஆளும் நாயகர்கள். கண்ணிலே ஆடும் கண்மணிகள் காலத்தில் ஆடும் நாயகர்கள். வெண்ணிலா போன்ற மின்மினிகள் வெகுமதியான பொன்மணிகள். வெண்ணிலா போன்ற மின்மினிகள் வெகுமதியான பொன்மணிகள். பால வயதினில் துருதுருப்பு பார்ப்பவர் நெஞ்சினில் கிளுகிளுப்பு. பால வயதினில் துருதுருப்பு பார்ப்பவர் நெஞ்சினில் கிளுகிளுப்பு. சோலை வனத்து பூங்குயில்கள் சாதனை செய்யும் பேரொளிகள். சோலை வனத்து பூங்குயில்கள் சாதனை செய்யும் பேரொளிகள். எத்தனை ஆற்றல்கள் எத்தனை திறமைகள் எத்தர்கள் இல்லாத நற்குணங்கள். எத்தனை ஆற்றல்கள் எத்தனை திறமைகள் எத்தர்கள் இல்லாத நற்குணங்கள். சுட்டித்தனங்கள் நிறைந்தவர்கள் சுதந்திர எண்ணம் பூண்டவர்கள். சுட்டித்தனங்கள் நிறைந்தவர்கள் சுதந்திர எண்ணம் பூண்டவர்கள். வண்ணத் திலகங்கள் ஆனவர்கள் வாழ்விலே மலர்ந்த பொக்கிஷங்கள். வண்ணத் திலகங்கள் ஆனவர்கள் வாழ்விலே மலர்ந்த பொக்கிஷங்கள். சோம்பல் இன்றியே நிற்பவர்கள் சங்கீதமாக இசைப்பவர்கள். சோம்பல் இன்றியே நிற்பவர்கள் சங்கீதமாக இசைப்பவர்கள். பூஞ்சிட்டு கன்னங்கள் கொண்டவர்கள் புதுமைகள் பொங்கிட பிறந்தவர்கள். பூஞ்சிட்டு கன்னங்கள் கொண்டவர்கள் புதுமைகள் பொங்கிட பிறந்தவர்கள். திறனில் மேன்மை கொண்டவர்கள் தீட்டும் குழந்தைகளே வாழி வாழி. திறனில் மேன்மை கொண்டவர்கள் தீட்டும் குழந்தைகளே வாழி வாழி. நன்றி, வணக்கம்.